ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் அளவு ரேஷன் பருப்பு எடுத்து நான் ஒரு மணி நேரம் அளவு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஜவ்வரிசி ரெண்டு கப் அளவு எடுத்து நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடயே சோம்பு, தேவையான அளவு உப்பு, பெரிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா இதை வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுல இருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து நல்லா இது மாதிரி வந்து உருண்டையாக உருட்டிட்டு கையில் வச்சு நல்லா வந்து வடையாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிட்டு அதில் இந்த வடையை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஜவ்வரிசி வடை ரெடி.